கர்ப்பமா இருக்கும்போது உள்ள இருக்கிற குழந்தையோட அசைவை ஏன் கண்காணிக்கணும்? அசைவுங்கிறது ஆரோக்கியமான குழந்தையின் அறிகுறி. இப்ப வெளியில இருக்கிற குழந்தைங்க துரு துருன்னு ஓடிக்கிட்டே இருந்ததுன்னா அது நல்ல குழந்தைன்னு சொல்றோம். அதே சமயத்துல குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணும்? கம்முன்னு வந்து அம்மா மடியில படுத்துக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் உள்ள இருக்கிற குழந்தை அதுக்கு உடம்பு முடியலன்னு சொன்னா அசையாம இருக்கும். ஸோ அதனால அது அசையலைன்னா நம்ம வந்து அதை சீக்கிரம் ஒரு டெலிவரி பண்ண வேண்டிய நிலை ஏற்படலாம். ஒரு ஒரு மணி நேரத்துல 3லேருந்து 6 அசைவாவது தெரியணும். தொடர்ந்து ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தெரியலன்னா பேனிக் ஆகாதீங்க. அந்த நேரத்துல குழந்தை தூங்கி எழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெரியலன்னா திருப்பி அடுத்த 1 மணி நேரம் கணக்கு பண்ணுங்க. தொடர்ந்து உங்களுக்கு ஒரு 6 மணி நேரத்துக்கு மேல அசைவு தெரியலன்னா கட்டாயம் மருத்துவமனைக்கு போயிடுங்க. இது வந்து 28 வாரத்துக்கு பிறகு, குறிப்பா ஹை ரிஸ்க் பிரெக்னன்சி இருக்கிறவங்களுக்கு, பிபி, சுகர், அனீமியா, ரொம்ப குண்டா இருக்கிறது, ஐவிஎஃப் பிரெக்னன்சி, இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் கட்டாயம் ஒரு நோட்புக் போட்டு இந்த கவுன்ஸை மெயின்டைன் பண்றது நல்லது.